எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல பொங்கல் திருநாள் அப்போ நம்ம முக்கியமா ரெண்டு பொருள் வாங்குவோம். அந்த ரெண்டு பொருள் வச்சு ரெண்டு விதமான ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பரங்கிக்காய் போலி, பசுமஞ்சள் அல்வா, இது ரெண்டும் தாங்க செய்ய போறேன். பசுமஞ்சள் உடலுக்கு ரொம்ப நல்லதுங்க. இம்யூனிட்டி பூஸ்டரும். நம்ம எப்பயுமே பொங்கல் நேரத்தில் பசுமஞ்சள் வாங்குவோம். ஆனால் எதுவுமே செய்ய மாட்டோம். காஞ்சி வேஸ்ட்டாக போயிடும். இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல பசுமஞ்சளை மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிட்டு தோலெல்லாம் சீவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். மஞ்சள் சாதாரணமாகவே உணவுல சேர்த்துக்கிறது எவ்வளவு நல்லதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் பசுமஞ்சள் ரொம்பவே உடலுக்கு நல்லது. தோல் நீக்கி க்ளீன் பண்ணி வச்சிருக்க மஞ்சளை துருவி எடுத்துக்கலாம். பசுமஞ்சள் நம்ம சமைக்கும்போது இதுதாங்க முதல் ஸ்டெப்பு. நம்ம என்ன மாதிரி சமைச்சாலுமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி துருவி வச்சுக்கணும். இந்த மஞ்சள் துருவல் வச்சு ஊறுகாய் செய்து சாப்பிடலாம். நம்ம சாதாரணமாக வைக்கிறோம்ல காரக்குழம்பு, பூண்டு குழம்பு, அந்த மாதிரி அதுலேயும் சேர்த்து குழம்பாவும் சாப்பிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துடுறேன். இதில் முந்திரி, கட் பண்ண பாதாம் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பாதாம் எடுத்ததும் இது கூடவே கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு இதுலேயே நம்ம துருவி வச்சிருக்க மஞ்சள் சேர்த்துடலாம். மஞ்சள் சேர்த்ததும் கொஞ்சமாக வதக்கிக்கலாம். மஞ்சள் வதங்குற வரைக்கும் அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். அடி பிடிச்சு தீஞ்சிடக்கூடாது. நெய் வேணும்னா கூட கூட சேர்த்துக்கலாம். மஞ்சளை நெய் கூட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதில் காய்ச்சி ஆறுன பால் ஒரு கப் அளவு நான் சேர்க்குறேன். நமக்கு பால் மஞ்சள் நல்லா வேகிற அளவுக்கு எவ்வளவு பால் தேவையோ அவ்வளவு சேர்த்துக்கலாம். மஞ்சள் நல்லா வேகணும். இதில் ரொம்ப முக்கியம் மஞ்சள் வேகிறது தான். மஞ்சள் வேகாமல் இருந்ததுன்னா பச்சையாக நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு மஞ்சளை நல்லா வேக விட்டுக்கலாம். மஞ்சள் நல்லா வெந்ததும் இதில் நான் நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இதுக்கு பதில் நீங்கள் துருவன வெல்லம், பனக்கருப்பட்டி, ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம வெல்லம், பனங்கருப்பட்டி சேர்க்கும் போது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும். அதனால ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிக்கலாம். சேர்த்துருக்க நாட்டு சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி வரும். மஞ்சள் கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். பசுமஞ்சள் அல்வாக்கு நம்ம இனிப்பு அதிகமாக தான் சேர்க்கணும். இல்லைன்னா அந்த மஞ்சளுடைய துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு பசுமஞ்சள் நாட்டு சர்க்கரை சேர்ந்து நல்லா ஒரு தடவை வேக விட்டுக்கிறேன். பசுமஞ்சளை முடிஞ்ச அளவுக்கு பால்லையே எவ்வளவு சாஃப்டாக வேக வைக்க முடியுமோ அவ்வளோ சாஃப்டாக வேக விட்டுக்கோங்க. இது மஞ்சள் அல்வான்றதுனால அந்த மஞ்சளோட எஃபெக்ட் இருக்க தான் செய்யும். இதில் உடலுக்கு எவ்வளவு ஆரோக்கியம் இருக்கிறதுன்றதை முதல்ல கன்சிடர் பண்ணிக்கலாம். இணையதளத்தில் பசுமஞ்சளோட நன்மைகள் அப்படின்னு போட்டால் கூட விவரமாக வந்துடும். தேவைன்னா ஒரு தடவை செக் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஃபைனலாக கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள், நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி பாதம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான பசுமஞ்சள் ஹல்வா ரெடி. இந்த பொங்கலுக்கு மஞ்சளை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு தடவை செய்து சாப்பிட்டு பாருங்க. அடுத்ததாக பரங்கிக்காய் வச்சு ஒரு போலி பண்ணலாம். பம்கின்ல எப்பயுமே நம்ம சாம்பார் செய்வோம். சில பேர் ஹல்வா கூட செய்வாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செய்து பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். பரங்கிக்காயில தோலும் விதைகளும் நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி பாத்திரத்தில் சேர்த்து தண்ணி சேர்த்து வேக விட்டுக்கலாம்.
பரங்கிக்காய் வேகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம போலிக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் அளவு உப்பு, ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு, உப்பு, நெய் மூணுத்தையும் நல்லா உதிரியாக கலந்து விட்டுக்கலாம். மஞ்சள் தூள் சேர்க்க மறந்துட்டேன். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். போலி எல்லோ கலரில் இருக்கும்ல, அதுக்காக தான். வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க உப்பு, நெய், மஞ்சள் தூள் மூணும் சேர்த்து நல்லா உதிரியாக கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் பிசைகிற மாதிரியே பிசைஞ்சுக்கணும். முதல்ல கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுக்கணும். திரும்ப இன்னொரு தடவை தண்ணி தெளிச்சு விட்டுட்டு திரும்ப பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சோம்னா தான் மாவு நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சாஃப்ட் டோவாக பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு துணி போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். பம்கின் நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு கரண்டியோ இல்லை மேஷரோ வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நான் நாலு டீஸ்பூன் அளவு ஜாகரி சேர்க்குறேன். இதில் வெல்லம், சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி இனிப்பு கூடவோ குறைச்சலோ சேர்த்துக்கலாம். நாலு டீஸ்பூன் அளவு துருவின தேங்காய் சேர்க்குறேன். வாசனைக்கு கால் டேபிள் ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள், ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நம்ம சேர்த்துருக்க ஜாகரி, தேங்காய், நெய், ஏலக்காய் தூள் எல்லாம் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இதை அடுப்பில் வச்சிடலாம். ஜாகரி நல்லா மெல்ட் ஆகி பம்கின்ல இருக்கிற ஈரப்பதம்லாம் நல்லா வற்றி இந்த மாதிரி சுருண்டு வரணும். இப்படி வந்த உடனே அடுப்பை அணைச்சிட்டு இதை ஆற விட்டுக்கலாம். பம்கின் டோ ஆறிடுச்சு. இது ஒரு பெரிய எலுமிச்சை பழம் அளவுக்கு நம்ம உருண்டைகள் பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டைகள் பிடிச்சி இதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க கோதுமை மாவை எடுத்துக்கலாம். பிசைஞ்சு வச்சிருக்க கோதுமை மாவுல நம்ம பம்கின் டோ இருக்குல்ல, அந்த உருண்டைகள் உள்ள வைக்கிற அளவுக்கு எவ்வளவு மாவு தேவைப்படுதோ அவ்வளவு ஒரு பெரிய உருண்டைகளா நம்ம மாவை எடுத்துக்கலாம். போலி தட்டுறதுக்காக இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதுல கொஞ்சமா நெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்திருக்க கோதுமை மாவை வச்சிடலாம். நடுவில் வச்சு கையிலேயே இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிட்டு இதுல நம்ம பம்கின் டோ உருண்டைகள் இருக்குல்ல, அதை ஒன்று எடுத்து உள்ள வச்சு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ இந்த மாதிரி தட்டிக்கலாம் கையிலேயே. நம்ம உள்ள வச்சிருக்க டோ வெளியே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடணும். போலி ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப மெலிசாவும் இருக்கக்கூடாது. இப்போ நான் செய்கிறேன்ல, இதே மாதிரி பார்த்து பண்ணால் சரியாக வந்துடும். உள்ளே வச்சிருக்க பம்கின் டோ வெளியே தெரியாத மாதிரி மாவை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தட்டி விட்டோம்னா நமக்கு சரியாக வந்துடும். இப்போ இதை எடுத்து அடுப்பில் நான் ஒரு பேன் வச்சுருக்கேன், அந்த பேனில் சேர்த்துடலாம். போலி ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு வேக விட்டுக்கலாம். போலி மாவு ரெடி பண்ணும்போது நமக்கு தட்டுலேருந்து எடுக்க வரலன்னா ஏதாச்சும் எண்ணெய் கவர் இல்லை பாலித்தீன் கவர் இருந்தால் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டான பம்கின் போலி ரெடிங்க. இதை கட்டாயம் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெண்டு ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேங்க.